அனைவருக்கும் வணக்கம். கும்பம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கும்பம் ராசி கூட பொருந்தக்கூடிய புரட்டாதி நட்சத்திரம் 1 முதல் 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கப் போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டு, அது மட்டுமல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து கும்பம் ராசி புரட்டாதி நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே கும்பம் ராசி அப்படின்றத நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி 11வது ராசியாக வருவீங்க. மேலும் சிற ராசிகளை ஒரு ராசி கும்பம் ராசிங்க. மற்றும் காற்று தத்துவ ராசி நம்மளுடைய கும்பம் ராசிங்க. புரட்டாதி நட்சத்திரம் முதல் 3 பாதத்து நண்பர்கள் நம்மளுடைய கும்பம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. கும்பம் ராசியோட அதிபதி சனீஸ்வரர் பகவான் மற்றும் நம்மளுடைய புரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் முதல் 3 பாதத்து நண்பர்களுடைய அதிபதி வந்து நம்மளுடைய குரு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நீங்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து தட்சிணாமூர்த்தி கடவுள் மற்றும் சிவபெருமான் அம்மன் தாயாருங்க. ஸோ இப்போ தட்சிணாமூர்த்தி கடவுள் கோயில் வந்து அந்தளவுக்கு வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இல்லாத பட்சத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, உங்களால் முடியும் அப்படின்னா உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு வந்து ஒவ்வொரு வார திங்கட்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்போல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடுபலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி புரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்மளுடைய புரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் ரொம்பவே அளவுக்கு அதிகமான பயத்தோடு இருக்கீங்க. இதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஜென்ம சனி காலத்தில் இருக்கீங்க. ஸோ என்னதான் ஜென்ம சனி காலத்தில் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா நிறைய நண்பர்களுக்கு நமக்கு தெரிஞ்சு வந்து இந்த ஜென்ம சனி காலத்தில் தான் அவங்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் நடந்திருக்கு. அதற்கு தகுந்த மாதிரி இப்போ உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் உங்களுக்கு சனீஸ்வரர் எங்கே இருக்காரோ, மேலும் இப்போ உங்களுக்கு வந்து சாதகமான தசாபுக்திகள் நடக்கும், பாதகமான தசாபுக்திகள் நடக்குது எல்லாமே கிளியராக தெரிஞ்சதுன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு இந்த ஜென்ம சனி காலத்தில் வருகின்ற பிப்ரவரி மாதம் வந்து எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் ராகு வந்து இப்போ உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிது அளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் எந்தளவுக்கு வந்து இப்போ ஒரு சிலர் வந்து ஒரு அப்ராட் போயிட்டு ஒரு ஜாப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அல்லது ஒரு சில நண்பர்கள் வந்து வெளி மாநிலத்திற்கு போயிட்டு ஒரு ஜாப் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து நீங்கள் அப்ராடு போயிட்டு ஒரு ஜாப் பண்ணுவதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று ஒரு நல்ல ஜாப் பண்ணுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. அது மட்டுமல்லாது இப்போது ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் அவ்வப்போது சிறிதளவில் மன சங்கடங்கள் ஏற்பட்டு வந்திருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி நீங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிட்டு வெளி மாநிலத்திலேயோ அல்லது வந்து வெளிநாட்டிலேயோ உத்தியோகம் செய்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் அந்த எந்த அளவுக்கு வந்து நீங்கள் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக அவங்கக்கிட்ட பேசி பார்க்குறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனை வந்து ஒரு நல்ல முடிவு கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இல்லை அப்படின்னா தேவையற்ற வம்பு வழக்குகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் பொறுத்து போகிறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு அனைத்துமே நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா சாதகமான நல்ல முடிவு கிடைப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி புரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் முதல் 3 பாதத்து நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய 2 கோள்களுமே உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக நீங்கள் வந்து ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கீங்க, மேலும் வந்து நீங்கள் நல்ல ஒரு டாப் லெவல் பொசிஷனுக்கு உயர்ந்து போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா ரியல் எஸ்டேட் துறையில் வந்து ஒரு படிப்பதற்கும் மேலும் வந்து நல்லபடியாக தன லாபம் ஈட்டுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதமே ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி புரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து உங்களுடைய பழைய சொத்துக்களை விற்பனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுடைய பழைய சொத்துக்களை வந்து விற்பனை செய்து கொள்வதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து புதுசாக வந்து ஒரு ஷாப் ரன் பண்ணணும், அதாவது ஒரு ஃபேன்சி ஸ்டோரை ஸ்டார்ட் பண்ணணும், அல்லது வந்து இப்போ ஒரு ஜுவல்லரி ஷாப்போ அல்லது ஒரு துணி கடையோ ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா இந்த மாதிரி வந்து எதனா ஒரு ஸ்டோர் ஆரம்பிப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஆல்ரெடி ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் ஒரு நல்ல ப்ரைவேட் செக்டாரில் ஒரு ஜாபில் இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் ஒரு கவர்மெண்ட் செக்டாரில் ஒரு நல்ல ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா கவர்மெண்ட் புதிய ஜாப் உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி புரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து கேது உங்களுடைய 8வது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது சிறிதளவில் வந்து கண், பல் அல்லது பைல்ஸ் சம்மந்தப்பட்ட அல்லது வந்து முதுகு தண்டுவளம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற உடல் உபயம் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக வந்து கோர்ட் கேஸ்ன்னு கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அதாவது இப்போ ஒரு சிலர் வந்து ஒரு டிவோர்ஸ் கேஸ்க்காக போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அல்லது ஒரு சில நண்பர்கள் சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் விஷயமா கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. இப்போ நீங்கள் ஒரு தடவை உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட அமைதியாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த டிவோர்ஸ் கேஸ் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டு நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை வந்து ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ கேது வந்து உங்களுடைய 8வது வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு, சரிங்களா, கும்பம் ராசி புரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் எல்லாருக்குமே இல்லைங்க, ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து தேவையற்ற மன சங்கடங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய அக்கம் பக்கத்தார் கூடயும் உங்களுக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து சண்டைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மனதை அமைதிப்படுத்திட்டு போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற சண்டைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுடைய 3வது வீடுன்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானமான வெற்றி ஸ்தானமான உதவி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. என்ன தான் இந்த இடம் வந்து குரு பகவானுக்கு வந்து மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் கூட உங்களுக்கு மறைமுகமாக நிறைய நல்ல உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒரு சில நண்பர்கள் நீங்கள் ஒரு நல்ல சுயதொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய சுயதொழில் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஆல்ரெடி நீங்கள் சுயதொழில் ஸ்டார்ட் பண்ணிட்டு நீங்கள் நீண்ட காலமாக ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய சுயதொழிலில் நல்ல லாபம் ஈட்டுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் உங்களுடைய தகுதியை விட்டு கொஞ்சம் குறைவான உத்தியோகத்தில் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களும் இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஜாப்ல போயிட்டு ஜாயின் பண்ணுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி புரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம் மற்றும் தொழில் கர்ம ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக ஒரு நல்ல கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டு இருந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாம் நண்பர்களே. இப்போது நீங்கள் வந்து உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் கருத்து மோதல்கள் இருக்குது அப்படின்னாலும் அவங்க கிட்ட நீங்கள் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் இருக்கின்ற கருத்து மோதல்கள் அனைத்துமே விலகிட்டு உங்களுடைய பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் மற்றும் தந்தை சாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக ஒரு பெரிய கேள்வி இருக்குங்க. இப்போ இந்த ஏழரை சனி காலத்தில் திருமணம் கை கூடுமா அப்படின்ட்டு கண்டிப்பாக கை கூடும். ஏழரை சனிக்கும் திருமணத்திற்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுமே தவிர மற்றபடி வந்து நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு வந்து சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் உங்களுக்கு கிரகதோஷங்கள் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் இருக்கின்ற கிரகதோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா ஒரு நல்ல வரன் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய நல்ல மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டு உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி புரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க.
மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கும்பம் ராசி புரட்டாதி நட்சத்திரம்.